பெண்களின் அழகுக்கு அவர்களின் கூந்தல் அழகு மிக முக்கியமானது. சில பெண்களுக்கு கூந்தல் நீளமாகவும் அடர்த்தியாகவும் இருக்கும். ஆனால் பார்க்க பளிச்சென்று இருக்காது. கூந்தல் மென்மையாகவும் பளிச்சென்றும் இருந்தால்தான் அழகு வெளிப்படும். அதற்கு நாம் வீட்டிலேயே சில எளிய வழிகள் மூலம் கூந்தலை அழகாக்கிக் கொள்ள முடியும். அதில் எந்த பக்க விளைவுகளும் ஏற்படாது. நன்கு பழுத்த எலுமிச்சை பழ சாற்றை எடுத்து கூந்தலில் மயிர்கால்களில் படும்படியாக நன்கு தேய்த்து சிறிது நேரம் கழித்து குளிக்க வேண்டும். இதுபோல் வாரம் இருமுறை செய்யலாம். நேத்திரம் வாழைப்பழம் ஒன்றை எடுத்து நன்கு பிசைந்து அதில் ஒரு டீஸ்பூன் சூரியகாந்தி எண்ணெயை கலந்து கூந்தலில் தேய்த்து அரை மணி நேரம் கழித்து குளியுங்கள். நல்ல பலனை பெற முடியும். தரமான தேயிலையை எடுத்து அதனுடன் தண்ணீர் சேர்த்து நன்றாக கொதிக்க வையுங்கள். பின் நன்கு ஆறவிட்டு குளிர்ந்த நிலையில் எடுத்து தலையை கழுவுங்கள். சிறிது நேரம் கழித்து குளிக்கலாம். இதை வாரம் ஒரு முறை செய்து வர கூந்தல் அழகு பெறும். சிறிதளவு வினிகருடன் அதுபோல் மூன்று மடங்கு சுத்தமான தேங்காய் எண்ணெயும் சேர்த்து நன்கு கலந்து முடியில் தேய்த்து ஒரு மணி நேரம் கழித்து குளித்து வந்தால் கூந்தல் மென்மையாகி அழகாகும். இவற்றில் உங்கள் வசதிக்கேற்றால் போல் ஒரு வழியை தேர்வு செய்து தொடர்ந்து செய்து வந்தால் பார்ப்பவர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு கூந்தல் அழகுடன் மின்னும். மேலும் இது போன்ற இயற்கை அழகு குறிப்புகளுக்கு எஸ் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.